அருமையான தண்ணீர் வசதியோட ஒரு ஆறு ஏக்கர் தோட்டம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டினோட டோட்டல் எக்ஸாக்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. ஒரு எக்ஸஸான வாட்டர் சோர்ஸில் நீங்கள் ஏதாவது லேண்டு தேடிட்டு இருக்கீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகுங்க. அதாவது தண்ணீர் வளம் மிக மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இந்த ஆறு ஏக்கர் அமைஞ்சிருக்குதுங்க. அமராவதி ஆற்று பாசனம் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இருக்கிறனால தண்ணீர் வளம் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குதுங்க. சரௌண்டிங் எல்லாமே வயல்வெளிகள் தான் இருக்குதுங்க. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் வயல்வெளிகள் தாங்க. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த நம்ம பூமி இருக்குதுங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பண்ணை வீடு இருக்குங்க. பாசன வசதிக்கு ஒரு கிணறு வந்துருங்க. அதுக்கு ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா பக்காவான வாஸ்துக்கு வந்துருங்க. வடக்கு சரிவாக பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மண் வளம் கூட சூப்பரான மண் வளம் இருக்கக்கூடிய அருமையான செம்மண் பூமிங்க. இந்த ப்ராப்பர்ட்டினோட ஜல மூலையில் பார்த்தீங்கன்னா வடிகால் ஓடை ஒன்று போயிட்டுருக்குதுங்க. அதனால் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துக்கு வந்துருங்க. நீர்நிலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செழிப்பான ஏரியாவில் நம்ம லேண்ட் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை ரொம்ப நாள் இருக்குங்க. அந்த மாதிரி நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி வந்து உங்களுக்கு செட் ஆகுங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது லேண்டாக நம்ம பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டாவது லேண்டுக்கு போகிறக்கான ஒரு இருபது அடி அகல தடம் இருக்குங்க. அதுலேருந்து நம்ம லேண்டுக்குள்ளே நீங்கள் என்ட்ரு ஆயிடலாங்க. நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதா அந்த இருபது அடி அகல தடங்க. இதுலேருந்து அப்படியே நம்ம டைரெக்டாக உள்ளே வந்துடலாங்க. உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது அஞ்சு ஏக்கர் எண்பது சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் பவுண்ட்ரி பிரச்சனையோ வேறு அந்த ஆடு மாடுகள் உள்ளே வர்ற பிரச்சனையோ எதுவும் கிடையாதுங்க. ஒரு பாதுகாப்பான அமைப்பு பண்ணி வச்சுருக்காங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது லேண்டாக அமைஞ்சிருக்கிறனால உங்களுக்கு ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. குறைவான விலையில் எம்டி லேண்டாக வாங்கி அதை வந்து நீங்கள் தென்னந்தோப்பு போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து உங்களுக்கு ப்ராப்பராக செட் ஆகுங்க. உங்களுக்கு தேவையான வெரைட்டி நீங்கள் போட்டுக்கலாங்க. ஒரு சில இடத்துல நாட்டு மரம் தேடிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக ஹைப்ரிட் வெரைட்டி தான் நம்மளுக்கு கிடைக்குங்க. ஹைப்ரிட் வெரைட்டி தேடிட்டு இருக்கும்போது நாட்டு மரங்கள் தான் கிடைக்கும். அந்த மாதிரி கன்ஃபியூஷன் எதுவும் இல்லாமல் உங்களுக்கு எது தேவையோ அந்த வெரைட்டி நீங்கள் போட்டுக்கலாங்க. இல்லை பாதி வந்து தோப்பு போட்டு மீதி வந்து இந்த மாதிரி ஏதாவது வயல் கரும்பு இந்த மாதிரி போடுறதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஃபுல்லாகவே தென்னை தென்னந்தோப்பு போடுற ஐடியா இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாங்க. உங்கள் கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி தோட்டத்தை நீங்கள் அமைச்சிக்கலாங்க. மண்ணோட வகை பார்த்தீங்கன்னா செம்மண் பூமியாக இருக்கிறதுனால எல்லா வகையான விவசாயத்துக்குமே ஏற்ற பூமிங்க.
இந்த லேண்டுக்குள்ளே ஒரு சின்ன farmhouse ஒன்று வந்துருங்க. லேபர் தங்கறக்கும் இல்லை ஓனர் தங்கறக்கும் டெம்பரரி தங்கறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. farmhouse ரொம்ப சின்னதாக இருந்தாலும் ஒரு அழகான farmhouse ஆக இருக்குங்க. ஏன்னா farmhouse சுற்றிலுமே வயல் பூமியில் தான் இருக்குதுங்க. கரும்பு, நெல் இந்த மாதிரி ஒரு செழிப்பான சரௌண்டிங்கில் இந்த farmhouse அமைஞ்சிருக்குதுங்க. அதனோட சரௌண்டிங் நீங்கள் பாருங்கள், வீடியோவில் பார்க்கலாங்க. பக்கத்தில் தெரிகிறது கரும்பு காடுங்க. நம்ம பூமியை ஒட்டி அமைஞ்சிருக்கிறது நெல் போட்டிருக்காங்க. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு எத்தனை தூரம் வரைக்கும் பசுமையாக தான் இருக்குங்க. ஃபுல்லாகவே வயல்வெளிகள், நெல்லுங்க, தென்னந்தோப்பு இது மட்டும்தான் இருக்குதுங்க. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் அடுத்த பயிர் போடுறதுக்கான வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுல்லாகவே உழவு ஓட்டிகிட்டு இருக்காங்க. வேலை எல்லாமே ந வேகமாக நடந்துகிட்ருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வர்ற கிணறு தாங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி நில மட்டத்துக்கே இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே நீங்கள் தென்னை மரம் போட்டு உள்ளே இன்டர் கிராப் போடலாங்க. இன்டர் கிராப் வந்து பாக்கு, கொக்கோ இந்த மாதிரி இன்டர் கிராப்லாம் போடலாங்க. ஜாதிக்காய் இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் போடலாங்க. அதுக்கு போதுமான அளவுக்கு தண்ணீர் வசதி இங்கே இருக்குங்க. இது நம்ம பார்த்துட்டு இருக்கிறத கிணறுங்க. நில மட்டத்துக்கே இப்போதைக்கு தண்ணி இருக்குங்க. இன்டர் கிராப் போட்டாலும் அதுக்கு தேவையான தண்ணீர் வசதி இருக்குதுங்க. அதுக்கு வந்து ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று வந்துருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போரெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. கிணத்துல இருக்கிற தண்ணியே இந்த ஆறு ஏக்கருக்கு போதுமானதாக இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை to dharapuram மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் காரத்தொழுவுங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்சம் கேட்குறாங்க. டோட்டலாக அஞ்சு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஒரு கிணறு, ஒரு சர்வீஸ் வந்துருங்க. நல்லா வடசரிவு, நல்லா வாஸ்துக்கு ஏற்ற பூமிங்க. ஒரு பண்ணை வீடும் உள்ளே வந்துருங்க. மெயின் அதாவது தார் ரோட்லேருந்து நூறு அடி உள்ளே வந்தீங்கன்னா இருபது அடி அகல தளத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆயிடலாங்க. ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்சங்கிறது ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. அதுலேருந்து நம்ம நெகோசியேட் பண்ணலாங்க. ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. கோயம்புத்தூர்லேருந்து கரெக்டாக இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆகணும்னா எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் வருதுங்க. ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றே கால் மணி நேரம் ட்ராவலுங்க. இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் விசிட் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பர் கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.